Tamil karpom channel பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் நடந்து முடிந்த தமிழ் முதுகலை ஆசிரியருக்கான போட்டித் தேர்வில் வினாத்தாட்கள் ஐயா தி. சு. நடராஜன் அவருடைய புத்தகத்தில், அதாவது திறனாய்வு கலை கொள்கைகளும் அணுகுமுறைகளும் இந்த புத்தகத்திலிருந்து பார்த்திங்கன்னா அதிகமான கேள்விகள் இடம்பெற்றுள்ளது. ஆகவே இந்த புத்தகத்தில் தொடர்ந்து நான் வீடியோ பதிவிடலாம் என்று நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திறனாய்வாளனும் திறனாய்வும். இந்த சொல், அதாவது திறனாய்வு, விமரிசனம், கிரிட்டிசிசம் என்ற சொற்கள் இப்போது சரளமாக வழங்குகின்றன. ஆனால் எவ்வளவு காலமாக இவை புழக்கத்திற்கு வந்திருக்கின்றன? கிரிட்டிக் என்ற சொல்லை முதன் முதலாக இலக்கியத்தோடு தொடர்புபடுத்தி பேசியவர் ஆங்கில நாட்டின் மிகச்சிறந்த உரைநடை ஆசிரியரும் சிந்தனையாளருமாகிய பிரான்சிஸ் பேக்கன் ஆவார். அதாவது ஆயிரத்தி அறுநூற்றி அஞ்சாம் ஆண்டு. ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான கொஸ்டின். கிரிட்டிக் என்ற சொல்லை முதன் முதலாக இலக்கியத்தோடு தொடர்புபடுத்தி பேசியவர் ஆங்கில நாட்டின் மிகச்சிறந்த உரைநடை ஆசிரியரும் சிந்தனையாளருமாகிய பிரான்சிஸ் பேக்கன் ஆவார். ஆனால் கிரிட்டிசிசம் என்ற சொல்லை ஒரு கலைச்சொல்லாக இன்றைய பொருளில் முதலில் புழக்கத்தில் விட்டவர் ஜான் ட்ரைடன், பதினெட்டாம் நூற்றாண்டில். அதாவது இவரும் ஆங்கில கவிஞர் தான். கிரிட்டிசிசம் என்ற சொல்லை ஒரு கலைச்சொல்லாக இன்றைய பொருளில் முதலில் புழக்கத்தில் விட்டவர் ஜான் ட்ரைடன். இலக்கியம் பற்றிய கட்டுக்கோப்பான முறையான எந்த விவாதத்தையும் இந்த சொல்லினால் அவர் குறிப்பிட்டார். அதாவது ஜான் ட்ரைடன் அவர்கள் இந்த கிரிட்டிசிசம் என்ற சொல்லை இலக்கியம் பற்றிய கட்டுக்கோப்பான முறையான எந்த விவாதத்தைக்குமே எந்த விவாதத்திலுமே எந்த சொல்லை பயன்படுத்தினார் அப்படின்னா இந்த கிரிட்டிசிசம் என்ற சொல்லை பயன்படுத்தி இருக்கிறாரு. யாருன்னு கேட்டால் ஜான் ட்ரைடன். முதலாவது நம்ம என்ன பார்த்தோம்? அதாவது கிரிட்டிசிசம் என்ற சொல்லை இலக்கியத்தோடு தொடர்புபடுத்தியவர் பிரான்சிஸ் பேக்கன். அடுத்து வந்து கிரிட்டிசிசம் என்ற சொல்லை கலைச்சொல்லாக அறிவித்தவர் ஜான் ட்ரைடன். அது மாதிரி இலக்கியம் பற்றிய கட்டுக்கோப்பான முறையான எந்த விவாதத்தையும் இந்த கிரிட்டிசிசம் என்ற சொல்லினால் குறிப்பிட்டவர் யாருன்னு கேட்டால் அவரும் ஜான் ட்ரைடன் தான். அடுத்து பாருங்கள், தமிழில் திறனாய்வு, விமர்சனம் என்ற இரண்டு சொற்களுமே இந்த பொருளில் வழங்குகின்றன. தமிழில் திறனாய்வு, விமர்சனம் என்ற இரண்டு சொற்களுமே இந்த பொருளில் வழங்குகின்றன. அதாவது கிரிட்டிசிசம் என்ற பொருளில் வழங்குகின்றன. விமரிசை என்ற சொல்லிலிருந்து வந்தது விமரிசனம். விமரிசை விமரிசை என்ற சொல்லிலிருந்து வந்தது விமரிசனம். இது கொஞ்சம் பழைய சொல். விரிவாக விளக்கமாக சொல்லுதல், பாராட்டி பேசுதல் என்று பொருள். அதாவது இந்த விமரிசனம் என்ற சொல்லுடைய பொருள் என்னன்னு கூட கேட்கலாம். விரிவாக விளக்கமாக சொல்லுதல், பாராட்டி பேசுதல் என்று பொருள். இதிலிருந்து வந்த விமரிசனம் என்ற சொல் இலக்கியத்தோடு தொடர்புபட்டே வந்தது. கிரிட்டிசிசம் என்ற சொல்லுக்கு இணையாக விமரிசனம் என்ற இந்த சொல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலிலேயே ரசனை முறை திறனாய்வாளரும் அழகப்பா கல்லூரி தமிழ் பேராசிரியருமாகிய ஆ முத்துசிவன் பயன்படுத்தியிருக்கிறார். அதாவது கிரிட்டிசம் என்ற சொல்லுக்கு இணையான விமர்சனம் என்ற சொல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் ரசனை முறை திறனாய்வாளராகிய அதாவது ஆ முத்துசிவன் அவங்க வந்து அழகப்பா கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக இருந்திருக்காங்க. அவங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதில் என்ன அதாவது பார்த்திங்கன்னா அசோகவனம் அப்படிங்கிறதுல அவருடைய அசோகவனம் என்ற கதையில் முன்னுரையாக அதை வந்து பயன்படுத்தியிருக்கிறாரு. எதை? இந்த விமர்சனம் என்ற சொல்லை. எந்த வருஷம்னு கேட்கலாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. வெள்ளைக்காரர்கள் அதாவது ஆங்கிலேயர்கள் அவருடைய இலக்கியத்திற்கு மிகுந்த செல்வாக்கை ஊட்டுவதற்காக வேண்டி எத்தனையோ முறைகளை கையாளுகிறார்கள். அந்த முறைகளுள் ஒரு சிறந்த முறை நாகரிகமான முறையில் விமர்சனம் எழுதுவது. மூலத்தை காட்டிலும் மும்மடங்கு அழகுள்ளவனாக அழகுள்ளவையாக இருக்கின்றன சில விமர்சனங்கள். இப்படி அவர் சொல்லி கொண்டு போகிறார். அதாவது பார்த்திங்கன்னா நூலை காட்டிலும் அந்த நூலை பற்றி விமர்சிக்கிற அந்த விமர்சனம் வந்து நூலை காட்டிலும் மும்மடங்கு அழகுள்ளவையாக இருக்குது அப்படின்னு யார் சொல்லியிருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ முத்துசிவன் அசோகவனம் என்ற கதையில். தொமுசி ரகுநாதன் தான் முதன் முதலாக தமிழில் விமர்சனம் பற்றிய நூல் எழுதியவர். அப்போது விமர்சனம் பற்றிய நூல் முதலில் எழுதியவர் யாருன்னு கேட்டால் தொமுசி ரகுநாதன். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இலக்கிய விமர்சனம் என்னும் நூலை எழுதினார். அதாவது தொமுசி ரகுநாதன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இலக்கிய விமர்சனம் என்ற நூலை எழுதியிருக்கிறார். அப்போ இலக்கிய விமர்சனம் என்ற நூலின் ஆசிரியர் தொமுசி ரகுநாதன். எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் மூணு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் கானா சுப்பிரமணியம், கானா கானாசுன்னு சொல்லுவாங்க, அதாவது கானா சுப்பிரமணியம் அவங்க வந்து விமர்சன கலை என்ற நூலை எழுதியிருக்கிறார். அப்போ இலக்கிய விமர்சனம்னா தொமுசி ரகுநாதன், விமர்சன கலைனா சுப்பிரமணியம். அதாவது விமர்சனம் என்ற சொல்லை வைத்து நூல் எழுதியவர்கள். முதன் முல முதல்ல எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தொமுசி ரகுநாதன். முதலில் விமர்சனம் பற்றிய நூலை எழுதியவர் தொமுசி ரகுநாதன். அடுத்து அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் கானாசு வந்து விமர்சன கலை என்ற நூலை எழுதியிருக்கிறார். திறனாய்வு என்ற சொல் இலக்கியத்தின் திறன் எத்தகையது, எவ்வாறு அது வெளிப்படுகிறது என்பதை மையமாக கொண்டு அத்தகைய திறனை ஆய்தல் என்ற பொருளில் ஒரு தொகை சொல்லாக உருவாக்கம் பெற்றது. இந்த சொல்லை முதன் முதலாக புழக்கத்தில் விட்டவர் இலக்கியக்கலை எழுதிய பேராசிரியர் ஆசா ஞானசம்பந்தன் ஆவார். இந்த கொஸ்டின் வந்து இந்த விஜிடிஆர்பியில் கேட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியம். அதாவது திறனாய்வு என்ற சொல் இலக்கியத்தின் திறன் எத்தகையது, எவ்வாறு அது வெளிப்படுகிறது என்பதை மையமாக கொண்டு அத்தகைய திறனை ஆய்தல் என்ற பொருளில் ஒரு தொகை சொல்லாக உருவாக்கம் பெற்றது. இந்த சொல்லை, அதாவது திறனாய்வு என்ற சொல்லை முதன் முதலாக புழக்கத்தில் விட்டவர் இலக்கியக்கலை எழுதிய பேராசிரியர் ஆசா ஞானசம்பந்தன். எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு. அடுத்து இவை இரண்டுமே இன்று வழக்கில் இருந்தாலும் திறனாய்வு என்ற சொல் பெரும்பாலும் கல்வியாளர் மத்தியிலும் விமர்சனம் என்பது கல்வியாளர் அல்லாத பிற எழுத்தாளர்கள் மத்தியிலும் அதிகமாக வழங்குகின்றன. அதாவது திறனாய்வு என்ற சொல் கல்வியாளர் மத்தியிலும் விமர்சனம் என்ற சொல் கல்வியாளர்கள் அல்லாத பிற எழுத்தாளர்கள் மத்தியிலும் அதிகமாக வழங்கப்படுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியம். அப்போ இலக்கிய கலை ஆசிரியரான ஆசா ஞானசம்பந்தன் இவர் வந்து பார்த்திங்கன்னா திறனாய்வு என்ற சொல்லை முதன் முதலாக புழக்கத்தில் விட்டவர். ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Tamil karpom channel சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.